Pravagam TV நேயர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் திறக்க போகிறது நம்மளுக்கு, குழந்தைங்களுக்கு, பேரண்ட்ஸ்க்கும் சேர்த்து தான் குழந்தைங்களுக்கு பள்ளிகள் திறக்க இருக்கிறது. அந்த குழந்தைகளை, அதாவது கிண்டர் கார்டன் குழந்தைங்களை நாம் எப்படி தயார்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து பயமுறுத்தக்கூடாது. முதல்ல டீச்சர் கிட்ட சொல்லிடுவேன், டீச்சர் கிட்ட சொல்லிடுவேன் என்று பயமுறுத்தாமல் நல்ல விதமாக குழந்தைங்கள ஒரு ஹாப்பி நோட்டோட, ஒரு ஹாப்பி மூடோட குழந்தைங்கள நாம் தினம் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும். பள்ளிக்கு அனுப்புவது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நான் வந்து என்ன எடுத்துட்டிங்கன்னா, நான் ஒரு 34 வருஷமாக மழலையர் பள்ளியில் ஒர்க் பண்ணுறேன். வந்து அந்த மழலையர் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி இல்லை. குழந்தைங்க முன்னெல்லாம் வந்து உள்ளே வர்றதுக்கே அழுவாங்க. நாங்கள் பிடிச்சி இழுத்து எல்லாம் உள்ளே உட்கார வச்சு அப்புறம் சமாதானப்படுத்துவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா children are very very bold, ரொம்ப போல்டு, நிறைய கற்றுட்டு வராங்க சில்ட்ரன். குழந்தைங்களே நிறைய கற்றுட்டு வராங்க. பேரண்ட்ஸே நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய எக்ஸ்போஷர்ஸ் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹாலிடேஸ் எல்லாம் இப்போ முன்ன மாதிரி வந்து மெரினா பீச்சுக்கு அங்கே இங்கே தான் போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்ராட் போகிறாங்க. அப்புறம் நிறைய சிட்டிஸு பிளேசஸ்க்கெலாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. நிறைய பசங்களுக்கு நிறைய கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறாங்க பேரண்ட்ஸு. அது நான் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு இதுவாக நான் ஃபீல் பண்ணுறேன். நான் வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது அது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த குழந்தைங்களன்னு எடுத்துட்டோம்னா சின்ன குழந்தைங்க அவங்க வந்து கிண்டர் கார்டனில் தான் வந்து how to share, எப்படி ஷேர் பண்ணுறது, எப்படி மற்ற பிள்ளைங்களோடு விளையாடுறது, எப்படி இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம வந்து விட்டு கொடுத்து நம்ம வந்து டேக் your turn, wait பண்ணி உன்னோட டேர்னை எப்படி எடுத்துக்கணும், எல்லாமே வந்து கிண்டர் கார்டனில் தான் சொல்லி கொடுக்குறோம். நம்ம சோஷியல் அண்ட் இமோஷ்னல் பிஹேவியர்னு சொல்லணும் அதுக்கு. அந்த சோஷியல் அண்ட் இமோஷ்னல் பிஹேவியர் வந்து கிண்டர் கார்டனில் தான் கற்றுக்குறாங்க அவங்க. அதை வந்து நல்ல டீச்சர்ஸும் ஆசிரியர்களும் வந்து நல்ல வெல் ட்ரெயின்ட் ஆசிரியர்ஸ் டீச்சர்ஸாக இருந்து அந்த டீச்சர்ஸ் வந்து குழந்தைகளை நல்வழிப்படுத்தணும். அதுதான் முதல் காரியமாக இருக்கணும். இது வந்து டீச்சர் ஸ்கூலுக்கு தான் அனுப்பிச்சிட்டோமே டீச்சர்ஸ் பார்த்துப்பாங்கன்னு கிடையவே கிடையாது. பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் should join hands. ஒன்றா சேர்ந்தாதான் குழந்தைங்களோட டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் குழந்தைங்களது.